நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புறநானூற்று பொன்மொழிகள் புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பாடல்கள், சங்க இலக்கியங்களில் இருக்கக்கூடிய இந்த புறநானூற்று, சரியா, பாடல்களில் இருக்கக்கூடிய இந்த பொன்மொழிகள் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதை வந்து எப்படின்னா, ஒரு இந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டு இது எந்த நூலில் வந்து இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. இல்லைனா இது வந்து யார் எழுதுனது அப்படின்னு வந்து கேட்பாங்க. சரியா? ஸோ அதில் முக்கியமானதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், நிலம் பெயரினும் நின் சொற் பெயரல். ஓகேவா? நிலம் பெயரினும் நின் சொற் பெயரல் யார் அப்படின்னா இரும்பிடர் தலையார். ஓகேவா? இரும்பிடர் தலையார். அருளும் அன்பும் நீக்கி நீங்கா நிறையம் கொள்பவரோடு ஒன்றாது காவல் குழவி கொள்பவரின் ஓம்புமதி. ஓகேவா? இது யார் எழுதுனது அப்படின்னா நரிவெறுவு தலையார். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. இந்த லைன் பார்த்தீங்க அப்படின்னா பல தடவை கேட்டிருக்கிறாங்க நம்ம டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸில். ஓகேவா? அதுக்கு தான் நம்ம எப்பவுமே ஓல்டு கொஷின் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது. சரியா? சரி, இது எழுதுனது யாருன்னு பாருங்கள். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே குடப்புலவியனார். சரியா? இகழுனர் இசையோடு மாய புகழோடு விளங்கி பூக்கின் பூக்கண்ணின் வேலே. சரியா? இது யார் எழுதுனது அப்படின்னா ஐயூர் முழங் மூலங்கிழார். ஓகேவா? ஐயூர் மூலங்கிழார். அடுத்து பாருங்க, வல்லுனர் வாழ்ந்தோர் என்ப, வல்லுனர் வாழ்ந்தோர் என்ப மாங்குடி கிழார். சரியா? வல்லார் ஆயினும் வல்லுனர் ஆயினும், வல்லார் ஆயினும் வல்லுனர் ஆயினும் வருந்தி வந்தோர் மருங்கு நோக்கி அருள வல்லை ஆகுமதி. சரியா? உறையூர் முதுகண்ணன் சாத்தனார். நான் எது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சிறப்புடை மரபிற் பொருளும் இன்பமும் அறுத்து வழிபடும் கோவூர் கிழார். சரியா? கோவூர் கிழார். நிலம்புடை பெயர்வதாயினும் ஒருவன் செய்தி கொன்றார்க்கு உய்தியில் ஆள் ஆலத்தூர் கிழார். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது மட்டும் சொல்கிறேன். சரியா? நீர்மிகின் சிறையும் இல்லை, தீமிகின் மண்ணுயிர் நிழ நிழற்றும் நிழலும் இல்லை, வலிமிகின் வலியும் இல்லை. ஐயூர் முடவனார். ஐயூர் முடவனார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காவற்பெண்டு அப்படிங்கிறவங்க, ஔவையார், இவங்க எல்லாருமே யார் அப்படின்னா சங்ககால பெண்பார் புலவர்கள். ஓகேவா? புலி சேர்ந்து ஆகிய கல்லலை போல, ரொம்ப முக்கியமானது, புலி சேர்ந்து போகிய கல்லலை போல ஈன்ற வயிறோ இதுவே தோன்றுவதன் மாதோ போர்க்களத்தானே அப்படின்னு சொல்கிறது வந்து யாருடைய அப்படின்னா வரிகள் அப்படின்னா காவற்பெண்டு. சரியா? அதே மாதிரி ஔவையார் பாருங்க, தந்தையருக்கு அருள் வந்த நாள் வந்தனவாள் புதல்வர்த்தம் மழலை. சரியா? இது யாருது? ஔவையார். மருதன் இளநாகர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க, அறநெறி முதற்சே அரசின் கொற்றம். இப்போ நான் என்னென்னலாம் சொல்கிறேனோ அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, எல்லாத்தையும் நம்ம படிக்க வேண்டாம். ஓகேவா?
அடுத்து கபிலர் முக்கியமானது. புள்ளிலை இருக்கும் ஆயினும் உடையவை கடவுள் பேனேம் என்னா. ஓகேவா? இது சொன்னது யாரு? கபிலர். அடுத்து முடிமோசியார், இது நம்ம தேவையில்லை. மருதன் இளநாகனார், பரதன் பரணர், இவங்க வந்து ரெண்டும் முக்கியமானவங்க. எத்துணை ஆயினும் ஈதல் நன்று, எத்துணை ஆயினும் ஈதல் நன்று பரணர். வாழ்தல் வேண்டி பொய்க்கூறேன் மெய்க்கூறுவல். சரியா? மருதன் இளநாகனார். இது ரொம்ப முக்கியமான வரி பார்த்துக்குங்க. உண்டாலம்ம இவ்வுலகம், இது வந்து ஒரு ஓல்டு கொஸ்டின் கூட. சரியா? உண்டாலம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இவையதாயினும் இனிதென தமியர். இந்த உண்டாலம்ம இவ்வுலகம் அப்படிங்கிறத கொடுத்துட்டு கேட்பாங்க. ஸோ நம்ம வந்து முக்கியமான வரிகள் மட்டும் பார்த்தா போதும். ஃபர்ஸ்ட் லைன் பாருங்கள், லாஸ்ட் லைன் பாருங்கள். உண்டாலம்ம இவ்வுலகம் அப்படின்னு வந்துச்சுன்னா கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி, இது எதில் இருக்குது? புறநானூரில் இருக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோட கடைசி லைன் பாருங்கள். தமக்கென முயலா தோன்றுதால் பிறர்க்கென முயலுணர் உண்மை ஆணை. சொன்னது யாரு? கடலுள் மாய்ந்த இளம்பெரு வழுதி. எந்த நூலில் சொல்லியிருக்கிறாரு? புறநானூரில் சொல்லியிருக்கிறாரு. இது ரொம்ப முக்கியமானது. உற்றுளி உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிற்ற நிலை முனியாது கற்றல் நன்றே. பிற்ற நிலை முனியாது கற்றல் நன்றே. ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன். இது ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும். நீங்கள் குரூப் ஒன் படிக்கிறீங்க அப்படின்னா குரூப் ஒன்ல ரொம்ப பிரதானமாக கேட்கக்கூடிய இந்த மாதிரி இதெல்லாமே கேட்பாங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து தேடி தேடி படிக்கணும். சரியா? ஒரு சில இதெல்லாமே புக்ஸ்லேயே கிடையாது, ஆனால் ஓல்டு கொஸ்டின்லாம் கேட்டிருக்கிறாங்க. அதெல்லாமே உங்களுக்கு தொகுத்து தான் இப்போ கொடுத்துருக்கோம். சரியா? மோசிக்கிறனார். நெல்லும் உயிரென்றே நீரும் உயிரென்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் மோசிக்கீரனார். முக்கியமான வரி. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. நான் எது எதெல்லாம் சொல்கிறேன் அதை மட்டும் படிங்க. எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே ஔவையார். முக்கியமான வரிகள். ஓகேவா? கண்டிப்பாக கேட்பதுக்கு வாய்ப்பு இருக்குது, படிச்சுக்கோங்க. இதுவும் புறநானூறு தான் சொல்லியிருக்கிறாங்க. நக்கீரர். உண்பது நாழி உடுப்பவை இரண்டே பிறவும் எல்லாம். இந்த வரிகள் எங்கே இருக்கும்? நம்மளுடைய தமிழ் செம்மொழி மாநாடு பாடல் இருக்குது பார்த்தீங்களா ரெண்டாயிரத்தி பத்தில். ஸோ அந்த பாடலில் வரும் ஒன்பது நாழி உடுப்பவை இரண்டு அப்படிங்கிறது. இப்போ யார் அப்படின்னா நக்கீரர். ஓகே, ரொம்ப முக்கியமான லைன்ஸ். அப்புறம் யாதும் ஊரே யாவரும் கேளீர். எல்லாருக்கும் இது ஐநா சபையிலேயே எழுதி வைத்த ஒரு மிகப்பெரிய அனைத்து உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான வாசகம் எது அப்படின்னா ஐநா சபையிலே எழுதி வச்சிருக்கிறாங்கன்னா தமிழில் எழுதி வச்சிருப்பாங்க, யாதும் ஊரே யாவரும் கேளிர் அப்படின்னு. இப்போ எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு லைன் பாருங்க. யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர்தரவாதா நோதலும் தனிதலும் அவற்றோர் என்ன சாதலும் புதுவது அன்றே வாழ்தல் இனிதன மயில்தன்றும் இளமே முனிவின் இன்னாதன்றும் இனவே விண்ணோடு வானம் தன் துளி தலையானது கல்பொருது இறங்கும் மல்லர் பேரியாற்று நீர்வழிப் பருவும் முறைபோல் ஆருயிர் முறைவழிப்படுவோம் என்பது திருவோர் காட்சியின் தெளிந்தனன் ஆதலின் மாட்சியும் பெரியோரை வியத்தலும் இளமே சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே. பார்த்தீங்களா? ஸோ இந்த லாஸ்ட் பெரியோரை வியத்தலும் இளமே சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே அப்படின்னு சொல்லி கணியன் பூங்குன்றனார் வந்து முடிப்பார். ரொம்ப முக்கியமானது புறநானூற்று பாடலில். இது அடிக்கடி கேட்டு பல எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஓகேவா? அதனால் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மேலே உள்ள யாதும் ஊரே யாவரும் கேளீர் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு ஸ்டாண்ட் ரெண்டு லைனு, பெரியோரும் வியத்தல் இளமே இது வந்து கடைசி இருக்கக்கூடிய ரெண்டு லைனு. இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சா போதும். ஆ இது ரொம்ப முக்கியமான லைனு. நல்லது செய்தல் ஆற்றீர் ஆயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் நரிவருவு தலையார். இது ஒரு முக்கியமானது. அப்புறம் பாருங்க, ஓகே, அவ்வளோதான். ஸோ இப்போ நான் முக்கியமான லைன்ஸ் மட்டும் நான் சொல்லியிருக்கிறேன், சரியா? நீங்கள் அதுக்கு தேவை எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா நீங்கள் இதில் எழுதி நம்ம வந்து பாஸ் பண்ணி பார்த்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? குரூப் ஒனில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குரூப் ஒன்னாக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், குரூப் ஃபோராக இருக்கட்டும். Thank you.